வணக்கம்ப்பா. முன்னாடிலாம் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன், போயிருக்கேன், வந்திருக்கேன். ஒன்றும் இல்லைப்பா, நான் வர டைம் தான் 3வது மாதம் 8ஆம் தேதி வந்தேன். அதுக்கப்புறம் 15ஆம் தேதி கொரோனான்னு ஸ்டார்ட் ஆச்சு. இதேமாரி முன்னாடியே பிப்ரவரியிலே எனக்கு தெரிஞ்சுன்னா நான் வந்தே இருக்க மாட்டேன்ப்பா. உயிரை விட என்னப்பா முக்கியம்? ஒன்றும் இல்லைப்பா, இங்கே வந்தப்பா சளி இருந்தாலும் கொரோனான்னு சொல்கிறாங்க. இங்கே வந்தேன் போனப்பா. ஃபேமிலிலையும் பிரச்சனை, கல்யாணம் பண்ணி நிம்மதி இல்லை. உங்கள்கிட்ட தான் எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருப்பேனப்பா. இங்கே வந்து கொரோனா இருக்குது அது இருக்குன்னு சொல்கிறாங்க. வந்து 40 நாள் ஆச்சு, தனியாக ரூமில் அடைச்சி வச்சுருக்காங்க. சாப்பாடும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை, சரியாக பார்க்கவும் மாட்றாங்க, ஒன்றும் மாட்றாங்க. வேலை இருந்தால் தெரியாதுப்பா, வேலை இல்லாதனால படுத்து கிடக்கிறதுனால எனக்கு அதே என்னோட லைஃபும் இப்படி போயிடுச்சு. வெளிநாடு வந்து நிம்மதியாக இருந்துட்டு ஒரு வருஷம் போயிட்டு திரும்பி ஒரு அனாதாசிரமத்தில் பார்த்து இன்னொரு பொண்ணு டைவர்ஸ் வாங்கி கல்யாணம் பண்ணணுன்னாலும் அதுலேயும் நிம்மதி இல்லை. பாபா இந்த மாரி என் அப்பா என்ன பண்ணுறாரு? பாபா, நான் பாபாவை தான்ப்பா நம்பியிருக்கேன். பாபா என்ன என் அப்பா சோதிக்கிறாரு. அலுவலாக வருதுப்பா எனக்கு ஒன்று ஒன்று நினைக்கும் போதே. எனக்கு எப்போப்பா விடிவு காலம் வரும்? இந்த இதை விட்டு நான் எப்போப்பா வெளியாகுவேன்? கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்கப்பா எனக்காண்டி. பிரார்த்தனை பண்ணுவீங்களாப்பா? நான் வெளியாயிடுவேனப்பா. இன்னும் ஒரு 10 நாள் ஆச்சு நான் வெளியாயிடணும்ப்பா. எனக்கு இருக்க இருக்க இப்போ மெடிக்கல் போட்டாங்க, பாசிட்டிவ்னு வந்திருக்குப்பா. அடுத்த மெடிக்கல் எனக்கு நெகட்டிவ்னு வந்து நான் வெளில போகணும்ப்பா. கொஞ்சோண்டு சளி இருந்தாலும் நெகட்டிவ்னு பாசிட்டிவ்னு சொல்கிறாங்கப்பா. சளிலாம் வராமல் பாபா என்னை பார்த்து முதல்ல நான் வீட்டை எடுக்கணும். இல்லைன்னா நான் செத்துருவேன்ப்பா. அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துகிறாங்கப்பா. சாப்பாடும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லைப்பா. அபுதாபியில் இருக்கேன்ப்பா. சரியாக பார்க்கவும் மாட்றாங்க, ஒன்றும் மாட்றாங்கப்பா. நானும் பாபாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்கேன். பாபா எப்படியாச்சும் நான் நெகட்டிவ்னு காட்டி இங்கேருந்து எடுத்துரு பாபா. கொஞ்சோண்டு சளி இருந்தாலும் இங்கே வந்து பாசிட்டிவ்னு வருது. சளிலாம் எனக்கு பிடிக்கக்கூடாது. எனக்கு வந்து இங்கேருந்து நீ எடுத்துரு பாபா. இங்கேருந்து நான் வெளில போயிடணும் பாபா. பல சித்திரவதை அனுபவிக்கிறேன். சாப்பாடும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. இந்த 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 ரூமை விட்டு, இந்த அடைச்சி வச்சிருக்க ரூமை விட்டு நான் வெளில போயிட்டால் ஜெயிலை விட மோசமாக இருக்குது. கொரோனாவே தேவலாம். இது கொரோனா வந்து அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துகிறாங்க பாபா. என்னை எப்படியாச்சும் இதை விட்டு வெளியாக்கிடுங்க பாபா அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்ப்பா. நான் ஊருக்கு வர்றது கூட ஃப்ளைட்டில் மூவ் ஆனால் வந்துடுவேன்ப்பா. முதல்ல நான் அடைச்சி வச்சிருக்க ரூம்லேருந்து வெளியாகணும்ப்பா. பிரார்த்தனை பண்ணுங்கப்பா. ஏன்னா எனக்கு கல்யாணம் பண்ணி நிம்மதி இல்லைப்பா. வரப்பையும் வந்து என் ஒய்ஃபையும் குழந்தையும் நான் பார்க்கலப்பா. அது தவறான வழியில் போயிட்டாங்கப்பா. ஊர்லேருந்தே உங்கள்கிட்ட பேசியிருப்பேன்ப்பா. ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி பேசியிருப்பேன்ப்பா. அதனால நான் வந்து எதுவுமே பார்க்காத வந்தப்பா. சரி, அங்கே தான் நிம்மதி இல்லை, வெளிநாட்டில் போனாலும் ஒரு வருஷம் வந்துட்டு வரணும் வந்தப்பா. இங்கேயும் அதுக்கு மேலே நிம்மதி இல்லைப்பா. நேற்று நைட்டு பில்லியர்டு அறுத்துக்கிட்டு கழுத்தை கூட அறுத்துக்கலாம். அதே நான் வேலை இருந்தால் தெரியாதுப்பா. வேலை இல்லாதனால ஒவ்வொரு நாளும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு நாளும் நரக வேதனை தான்ப்பா அனுப்பிச்சிட்டு வரேன். என்னன்னு கேட்டிங்கன்னா 40 நாளாக அடைச்சி வச்சு வெறும் சாப்பாடும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. ஏதாச்சும் சொன்னால் பாசிட்டிவ்னு வந்திருக்குன்னா திருப்பி அதுக்கு மெடிசன் எதுவுமே கிடையாதுன்னு தெரியும்ப்பா. திருப்பி செக்கிங் பண்ண முடியலப்பா. ஒன்றுமே பண்ண மாட்றாங்க, போக மாட்றாங்க, வர மாட்றாங்க. கேம்பஸுக்கு ஃபோன் அடிச்சா ஒரு ரெஸ்பெக்டபிளே இல்லைப்பா. எனக்கு போடுற மெடிக்கலில் எனக்கு வந்து நெகட்டிவ்னு வரணும்ப்பா. சளி கிளி எதுவும் பிடிக்கக்கூடாதுப்பா. அது என்னோட நேரமாக என்னன்னு தெரிலப்பா. நான் எங்கேருந்து பிறந்ததுலேருந்து பாருங்கள், மேரேஜ் பண்ணி நிம்மதி இல்லை. ஒய்ஃபு வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க போயிருக்காங்கன்னு உங்கள்கிட்ட சொன்னான். சரின்ட்டு மனசு வெறுத்து வெளிநாடு வந்தேன். வெளிநாடு நான் வரத்துக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் கொரோனா பிரச்சனை இருந்தேன்னா நான் வந்தே இருக்க மாட்டேன்ப்பா. இந்தியாவிலே இருந்திருப்பேன்ப்பா. ஒன்றும் இல்லைப்பா, லைட்டாக சளி தான்ப்பா இருக்குது. அது சளி வந்து இருக்கிறதுனாலே கொரோனான்னு சொல்கிறாங்க. ஆ அந்த மாதிரி ஒரு காலமாக போயிடுச்சு. அது எனக்கு குணமாகணும். நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஒன்றும் மறுபடியும் பார்க்கவும் மாட்டாங்க, ஒன்றும் மாட்டாங்க. சாப்பாடும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை, ஒரு ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டாங்க. 40 நாள் அடைச்சி வச்சுருக்காங்க. வெளியிலையும் போக முடியாமல், ஒன்றும் போக முடியாமல், பாத்ரூமும் ரூமு. என்ன பண்ணுறது? வேலைக்கு போனாலும் டைம் போகிறது தெரியாது. எனக்கு வந்து வாழ்க்கையில் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு நடந்து போச்சு, ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சுன்னு அதை நினச்சி கவலை. இது நைட்டு தற்கொலை பண்ணிக்கலாங்கிற முடிவுக்கு போயிட்டு அந்த அளவுக்கு எனக்கு பிரச்சனைப்பா. என்னை வெளியில் விட்டால் போதும்ப்பா. எனக்கு இந்த சளி இதெல்லாம் மறுபடியும் ஒரு மெடிக்கல் போட்டு சிக்கணும். இதை விட்டு நான் வெளியானா போதும். வெளியாயிட்டேன்னா என்னோடய ரூமுக்கு ஏற்கனவே இருந்த ரூமுக்கு சேம் ரூமுக்கு இருந்தனாலும் போதும். நான் அதுக்கப்புறம் ஃப்ளைட்டு மூவ் ஆன பிறகு ஊருக்கு கூட வந்துடுவேன்ப்பா. பாப்பாட்ட கொஞ்சம் பிரார்த்தனை கருணை காட்டி பிரார்த்தனை வாங்கிப்பேன். இப்படி சாயப்பா, நான் உதியை வந்து பாபா உதி வச்சுருக்கேன். 2 உதியும் மூக்கில் தான் வச்சுட்டு போனான், நம்பிக்கையாக போனான். ஆனால் என்னன்னு தெரில, எனக்கு வந்து இப்போ வந்து பாசிட்டிவ்னு வந்துருச்சு. இப்போ எனக்கு சளி இருக்கிறதுனால கூட அப்படி காட்டுது. நிறைய பேர் வந்து செக்கிங் காட்டாமல் போகாமல் வராமல் வெளியில் இருந்துகிட்டு இருக்காங்கப்பா. நம்ம வந்து நேர்மையாக போனோம், ஏர்போர்ட்டில் டியூட்டி பார்த்தோம் வந்தோம். நமக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு, போயிடுச்சு, வந்துருச்சு. அது நமக்கு சரியாகணும்ப்பா. நமக்கு சரியாகணும், சளிலாம் பிடிக்க வரைக்கும் செய்யணும்ப்பா. பாபாட்ட தான் சொல்லுவேன். உதியை 2 சைட்லேயும் மூக்கில் வச்சுட்டு தான்ப்பா போனோம். அப்படி போய் எப்படி ஃபெயிலர் ஆச்சுன்னு தெரியலப்பா. தயவு செய்து என்னை இதுலேருந்து விடுதலை பண்ணுங்கப்பா. தயவு செய்து பாபாட்ட பிரார்த்தனை பண்ணுங்கப்பா. என்னை காப்பாற்றுங்கப்பா. கோரிக்கை வைங்கப்பா. இது ஒரு முதன்மையான கோரிக்கையாக எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணி என்னை ரிலீஸ் பண்ணுங்கப்பா. நான் ரொம்ப நன்றி பட்டேன்ப்பா பாபாவுக்கு. நான் பாபா மேலே எவ்வளோ உயிர் வச்சிருப்பேன் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ப்பா. ஆனால் நான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன்ப்பா. நான் என்ன குறை வச்சேனே தெரிலப்பா. ஒரு நம்பிக்கையில் தான்ப்பா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். எப்படியாச்சும் எனக்கு வந்து இன்னொரு இடத்துல பிரார்த்தனை பண்ண சொன்னப்பா. கண்டிப்பாக 100% வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ்னு தான் வரும்னு சொன்னாங்கப்பா. ஆனால் நெகட்டிவ்னு இல்லைப்பா, பாசிட்டிவ்னு வந்திருக்குப்பா. பிரார்த்தனை பண்ணி எனக்கு சொல்லுங்கப்பா. உண்மையிலே நீங்கள் எனக்கு அப்பா மாதிரிப்பா. கண்டிப்பாப்பா, கண்டிப்பாக உங்கள் பிள்ளைய காப்பாற்றுங்கப்பா.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.